எசேக்கியேல் பத்தாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்கள். அந்த புருஷன் உள்ளே பிரவேசிக்கையில் கேருபீன்கள் ஆலயத்தின் வலதுபுறத்தில் நின்றன. ஒரு மேகம் உட்பிரகாரத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை கேருபீனின் மேலிருந்து எழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்தது. ஆலயம் மேகத்தினாலே நிறைந்திருந்தது. பிரகாரமும் கர்த்தருடைய மகிமையின் பிரகாசத்தினாலே நிரம்பிற்று. அந்த புருஷன் உள்ளே பிரவேசிக்கையில் சணல் தரித்த தேவதூதன் கர்த்தர் சக்கரங்களுக்குள்ளே பிரவேசிக்கச் சொல்கிறார் என்று அதை குறித்து போன தியானத்திலே நாம் சிந்தித்தோம். சக்கரங்களுக்குள்ளே பிரவேசிக்கச் சொல்கிறார், அது கீழ்ப்படுகிறான். எந்த கேள்வியும் கேட்கல. கேள்வி கேட்காம கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படியும் போது என்ன நடக்குது? கீழ்ப்படியாத தேவதூதர்களை பற்றி நாம் ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல கீழ்ப்படியாத தேவதூதர்களை குறித்து Bible ல படிக்கிறோம். லூசிஃபர் காலத்துல கீழ்ப்படியாத தேவதூதர்கள், அது நமக்கு நன்றாக தெரியும். நோவா காலத்துல கீழ்ப்படியாத தேவதூதர்கள், அது யூதாவின் புஸ்தகத்துல அவர்களை குறித்து தங்களுடைய ஆதி ஸ்தானத்தை, வாசஸ்தலத்தை விட்டு விட்டவர்கள், தங்களுடைய ஸ்தானத்தை விட்டு விட்டவர்கள், மேன்மையை விட்டு விட்டவர்கள், இச்சைகளில் விழுந்து விட்டவர்கள், மனித ரூபம் எடுத்து தற்கால தற்கா தற்காலிகமாக வந்தபோது மாமிச இச்சையில விழுந்தவர்கள். இவர்களையாவது வெளியே விட்டிருக்கிறார். லூசிஃபரையும் அவன் கூட்டத்தையுமாவது வெளியே ஜாமீன்ல வெளியே விட்டிருக்கிறார். ஜாமீன்ல சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டத்தை ஆண்டவர் சங்கிலி சங்கிலிகளால் கட்டி அந்தகாரத்துல வச்சிருக்கிறார். அவங்களுக்கு ஜாமீன் கிடையாது. ரெண்டு சந்தர்ப்பத்துல தேவதூதர்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போனாங்க. அதனால தேவன் தூதன் தானே, அவன் கீழ்ப்படிஞ்சிட்டான்னு நம்ம நினைக்க முடியாது. அவன் கீழ்ப்படிந்த போது என்ன நடந்தது? ஒரு பெரிய விளைவு ஏற்படுகிறது. கேருபீன்கள் வந்து உள்ளுக்குள்ள இருந்த கே ஆலயத்தின் உள் பகுதியில, மைய பகுதியில் இருந்த கேருபீன்கள் வந்து ஆலயத்தின் வலதுபுறத்தில் நிற்கின்றன. கேருபீன்கள் என்று சொல்லக்கூடிய தேவதூதர்கள் உடைய நிலையில ஒரு மாற்றம் வருகிறது. ஒரு மேகம் வந்து பிரகாரத்தை நிரப்புகிறது. பிரகாரம்ன்றது புறஜாதிகளுக்கான இடம். அதுக்கு மேல அவர்கள் உள்ள போகக்கூடாது. பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள யூதர்கள் மட்டும்தான் போகலாம். பிரகாரம் என்பது ஆலயத்தினுடைய முற்றம். அது வரைக்கும் தான் புறஜாதியார் போகலாம். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரதான ஆசாரியன் மட்டும்தான் போகலாம்.
அந்த புறஜாதியார் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மேகம் நிரப்புகிறது. கர்த்தருடைய மகிமை கேருபீனின் மேலிருந்து எழும்பி ஆலயத்தின் வாசல் படியிலே வந்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தினுடைய வாசல் படிக்கே வந்துச்சு. கர்த்தருடைய மகிமை எங்க இருக்கும்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள தான் இருக்கும். வருஷம் ஒருக்கா பிரதான ஆசாரியன் மட்டும் போய் பார்க்கலாம். இப்போ வாசல் படிக்கு கர்த்தருடைய மகிமை வந்துடுச்சு. எல்லாரும் பார்க்குற அளவுக்கு எல்லா ஆசாரியர்களும் பார்க்கலாம், எல்லா தூது லேவியர்களும் பார்க்கலாம், எல்லா யூதர்களும் பார்க்கலாம், எல்லா புறஜாதியாரும் பார்க்கலாம். ஆலயம் மேகத்தினாலே நிறைந்திருந்தது. பிரகாரமும் கர்த்தருடைய மகிமையின் பிரகாசத்தினாலே நிரம்பிற்று. மகிமை மாத்திரமல்ல, ஒரு பிரகாசம். இந்த பிரகாரம் முழுசையும் ஒரு பிரகாசம் நிரப்பிற்று. அஞ்சாம் வசனம் சொல்கிறது, கேருபீன்களுடைய செட்டைகளின் இரைச்சல் சர்வத்துக்கும் வல்ல தேவன் பேசுகையில் உண்டாகும் சத்தம் போல வெளிப்பிரகாரம் மட்டும் கேட்கப்பட்டது. வெளிப்பிரகாரம் வரைக்கும், காம்பவுண்டு வாசல் வரைக்கும். உள்பிரகாரம்ன்றது ஆலயத்தினுடைய பரிசுத்த ஸ்தலத்தினுடைய வாசல்ல சொல்லலாம். வெளிப்பிரகாரம்ன்றது காம்பவுண்டு வாசல் வரைக்கும், மதிலில் இருக்கக்கூடிய வாயில் வரைக்கும் அந்த கேருபீன்கள் என்கிற தேவதூதருடைய செட்டையினுடைய சத்தம் கேட்கப்பட்டது. அந்த சத்தம் எப்படி இருந்ததுன்னா, தேவன் பேசும்போது உண்டாகிற சத்தம் மாதிரி இருந்துச்சு. ஒருவன் ஒருவன் கீழ்ப்படியும் போது, கீழ்ப்படிதல்ன்றது ரொம்ப வல்லமை வாய்ந்த ஒரு விஷயம். கீழ்ப்படிதல் ஆராதிப்பதை விட, ஜெபிப்பதை விட, உபவாசிப்பதை விட கீழ்ப்படிதல் மிகவும் வல்லமை உள்ளது. கீழ்ப்படிதல் ஆனால் கஷ்டமானது. ஆண்டவர் வந்து கீழ்ப்படுகிறோமா இல்லையா என்று தான் நம்மை சோதித்து பார்க்கிறார். வேற எதுலையும் நம்ம சோதித்து பார்க்கறது இல்லை. அந்த ஒரு டெஸ்ட் தான் ஆண்டவர் வைக்கிற டெஸ்ட். ஆபிரகாமுக்கு வச்சார்ல, போய் ஈசாக்கை போய் பலியிடினார். கீழ்ப்படிறானா இல்லையா? ஆண்டவர் வைக்கிற ஒரே டெஸ்ட், ஃபைனல் டெஸ்ட் அதுதான். இந்த மிட்டம் டெஸ்ட்டு, இந்த மந்த்லி டெஸ்ட்டு, வீக்லி டெஸ்ட்டு, வாராந்திர பரீட்சை, மாதாந்திர பரீட்சை, கா பரீட்சை, அரை பரீட்சை, குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, இது எல்லாம் மாமிசம், உலகம், பிசாசு வைக்கிற டெஸ்ட்டு. ஆனால் இந்த ஃபைனல் டெஸ்ட் இருக்கு பாருங்க, அது கர்த்தர் வைக்கிற டெஸ்ட்டு. என்ன டெஸ்ட்டு? கீழ்ப்படிறானா இல்லையா? கீழ்ப்படியும் போது தான் ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் அது வாக்களிக்கப்பட்டது.
உன்னுடைய சன்னதிக்குள் இந்த பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஈசாக்குனுடைய சன்னதியில கிறிஸ்து வந்து பிறப்பார் என்ற அந்த ஒரு ஆசீர்வாதம் சொல்லப்பட்டது. கர்த்தருடைய சிநேகிதனா ஆபிரகாம் மாறினது அப்போதுதான். அது வரைக்கும் என் தாசனாகிய ஆபிரகாம், தீர்க்கதரிசியாக ஆபிரகாம், இந்த நிலையில்தான், இந்த ஒரு ஸ்தானத்துல தான் ஆபிரகாம் இருந்தான். தேவனுடைய சிநேகிதன் என்கிற ஒரு நிலைமை கீழ்ப்படியும் போதுதான் வந்தது. தேவனுடைய சத்தம் தேவனுடைய ஆலயத்தினுடைய மதில் வாயில் வரைக்கும், வெளிப்பிரகாரம் வரைக்கும் கேட்கப்படுகிறது. அதனால கீழ்ப்படிகிறது, கர்த்தருக்கு கீழ்ப்படிவது, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவது, கர்த்தர் வைத்திருக்கிற அதிகாரங்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படிவது, கணவனுக்கு கீழ்ப்படிவது, ஆவிக்குரிய தலைவர்களுக்கு கீழ்ப்படிவது, சட்டங்களுக்கு கீழ்ப்படிவது, தேசத்தினுடைய அதிகாரிகளுக்கு தலைவர்களுக்கு கீழ்ப்படிவது, எல்லாமே கஷ்டமான விஷயம்தான். எதுவுமே சுலபமான விஷயம் இல்லை. அதனால ஒரு சின்ன விஷயத்த நான் நினைக்கிறது உண்டு. ஹெல்மெட்டு போடணும், ரெண்டு சக்கர வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட்டு போடணும், சட்டம் கீழ்ப்படியணும். ஆனால் அதில் எவ்வளவு கஷ்டம் இருக்குது தெரியுமா? ஹெல்மெட்டு போட்டால் அது போட்டு காதை பிடிச்சி அமுக்குது, அது அவ்வளோ ஃப்ரீயாக இல்லை ஹெல்மெட்டு போட்டால். அது வெயில் நேரமாக இருந்தால் ஒரே வேர்த்து விறுவிறுக்குது. அதுக்கப்புறம் அந்த ஹெல்மெட்டை வச்சுட்டு போகணும், பாதுகாக்கணும். அதை தொங்க போட்டால் மழை பெஞ்சா நனைஞ்சிருது, உள்ளே இருக்கிற ஸ்பாஞ்ச் நனைஞ்சிருது, அதுக்கப்புறம் வைக்க முடியாது. அதுக்கு ஒரு லாக்கு லாக்கு போட்டு வைக்கணும். அது ஒரு விஷயம். இல்லை அதை கையிலையும் தூக்கிட்டு போக முடியாது. கையில் தூக்கிட்டு போனால் எங்கேயாவது வச்சுட்டு வந்துடுறோம். மறந்துடுது, ஹெல்மெட்டை எடுக்க மறந்துடுது, வீட்டிலேருந்து எடுக்க ம மறந்துடுது. ஒரு இடத்துல போனால் அந்த இடத்துல மறுபடியும் எடு வைக்க இருந்து எடுக்க மறந்துடுது. அதில் எவ்வளோ ஒரு கீழ்ப்படிதலில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சின்ன விஷயம். ஆனால் கீழ்ப்படிந்து விட்டால், கீழ்ப்படிய வேண்டியவர்களுக்கு கீழ்ப்படிந்து விட்டால், கீழ்ப்படிய வேண்டியவற்றிற்கு கீழ்ப்படிந்து விட்டால் அது ஒரு பெரிய விளைவுகளை, ஒரு பெரிய தேவனுடைய மகிமை, ஒரு பெரிய பிரகாசம், ஒரு பெரிய கர்த்தருடைய சத்தம் வெளிப்படுகிறது. ஒரு பெரிய காரியத்தை நம்ம பார்க்க முடியும். அதனால ஒன்னு பேதுருனுடைய புஸ்தகத்தினுடைய கருப்பொருளே கீழ்ப்படிதல் தான். ஒன்னு பேதுருவை நீங்க அந்த கீழ்ப்படிதல் என்கிற அந்த கண்ணோட்டத்துல வாசித்து பாருங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். ஆகவே கீழ்ப்படியவும் கீழ்ப்படிதலால் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெறவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.